வணக்கம், எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம புதுசாக ஒரு காளான் பண்ணைக்கு ஃபாகர் செட்டப் அமைச்சு கொடுத்துருந்தோம். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரீசெண்டாக இப்போ இருக்க கிளைமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஃபாகர் செட்டப் இல்லாமல் காளான் வளர்க்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக முடியாது, ரொம்பவே கஷ்டம். சிப்பி காளானை பொறுத்த வரைக்கும் 28 to 30 degree maintain பண்ணி ஆகணும். இந்த காளான் குடில் அமைப்பு பார்த்திங்கன்னா அவங்களே வந்து ப்ராப்பராக அமைச்சிட்டாங்க, ஐடியா மட்டும் கேட்டு. இதில் நம்ம என்ன பண்ணியிருந்தோம் அப்படின்னா 4-வே ஃபாகர் செட் பண்ணி கொடுத்துருந்தோம். ப்ளஸ் வந்து இந்த 180 டிகிரி நாசில் இருக்குல்ல, அது போட்டு அந்த சின்ன சின்ன டியூப்பில் சாக்கு நினைக்கிறதுக்கு உள்ளது பண்ணி கொடுத்துருந்தோம். இதில் அவங்களோட குடில் அமைப்பு பார்த்தீங்க அப்படின்னா வந்து கீழே ஒரு 2 அடிக்கு மேலே வந்து செவுரு எழுப்பியிருக்காங்க சேஃப்டிக்காக. அது மட்டும் இல்லாமல் நல்லா குடியில் உயரமாகவே தூக்கி போட்டிருக்காங்க, ஹீட்டு சீக்கிரம் வராமல் இருக்கிறதுக்காக. இது வந்து 200 ஸ்கொயர் ஃபீட்டில் அமைக்கப்பட்ட ஒரு குடில் தான். இந்த 16 mm ஹோஸ் வச்சு தான் நம்ம வந்து ஸ்ப்ரிங்க்லருக்கு வந்து வாட்டர் சப்ளை கொடுக்குறோம். அதே மாதிரி இந்த குறுக்கு கம்பு பார்த்திங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. 1.25 அடிக்கு ஒரு குறுக்கு கம்பு கண்டிப்பாக போட்டே ஆகணும். அதுமாதிரி கரெக்டாக ப்ராப்பராக பண்ணியிருந்தாங்க. இந்த வந்து குடியில் பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு குறையுமே சொல்கிறதுக்கு இல்லை, எல்லாமே ப்ராப்பராக அமைச்சிருந்தாங்க. நம்ம இப்போ வந்து ஃபாகர் செட்டப்புக்கு வந்து 4-வே ஃபாகர் தான் இதில் யூஸ் பண்ணுறோம். பார்த்திங்கன்னா தெரியும், இதுதான். சாக்கு கட்டும்போது நல்லா ஏற்றி கட்டினா தான் தண்ணி வந்து கரெக்டாக சாக்கில் வந்து ஃப்ளோ ஆகி வரும். அதை மட்டும் பார்த்துக்கோங்க, கொஞ்சம் கரெக்டாக கட்டுங்க. இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஃபாகர் செட்டப் எல்லாமே கம்ப்ளீட்டாக முடிச்சாச்சு. இதில் வந்து நம்ம டேரெக்டாக மோட்டரில் கனெக்ட் பண்ணலை, அதுக்கு பதிலாக வந்து அவங்களோட போர்வெல் பைப் இருக்கு இல்லையா, அந்த போர்லேயே டேரெக்ட் கனெக்ஷன் கொடுத்துட்டோம். வால்வு ஓப்பன் ஆஃப் பண்ணிக்கிற மாதிரி 3/4 இன்ச்சு பைப்பில் தான் நம்ம பைப்லேருந்து கனெக்ஷன் கொடுத்துருக்கோம். ஸோ அதில் வந்து ஒரு 3/4 இன்ச்சு ஃபில்ட்ரு வாங்கி கண்டிப்பாக வச்சிடணும். ஏன் அப்படின்னா அப்போ தான் வந்து அதில் ஏதாவது அழுக்கு வந்துச்சுன்னா கூட அதில் தேங்கிக்கும், அதில் நாசிலில் போய் அடைக்காமல் இருக்கும் ரொம்ப நாளைக்கு. இப்போ அவங்க சொன்னதை மட்டும் கேளுங்களேன் கொஞ்சம்.
நேற்று முளைச்ச காளான் நாங்கள் இன்னைக்கு முளைச்ச காளான்.
அவங்க இன்றைக்கி முளைச்ச காளான்னு பேர் வைக்க போகிறாங்களாம். இது பார்த்திங்க அப்படின்னா 16 mm ஹோஸில் வந்து ஆன் ஆஃப் வால்வ் வச்சுருக்கோம், தேவைப்பட்டால் ஆன் பண்ணி ஆஃப் பண்ணிக்கிற மாதிரி. அடுத்து பார்த்திங்க அப்படின்னா சாக்குக்கு 180 டிகிரி நாசில் போட்டு அது டேரெக்டாக அந்த சாக்கில் வந்து தண்ணி அடிக்கிற மாதிரி செட் பண்ணியாச்சு ஃபுல்லாக வரிசையாக. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். சாக்கு பார்த்தீங்க அப்படின்னா வந்து கீழே வரையும் ஓரளவு இருக்க மாதிரி நல்லா நீட்டாக தொங்க விட்டுக்கோங்க. ஏன்னா சின்ன சின்னதாக நம்ம மேலே வச்சோம்னா கூட கீழே வரைக்கும் நமக்கு வந்து ஈரப்பதம் கிடைக்காது. இப்படி ஃபுல்லாக விட்டிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். இதுதான் உங்களோட காளான் குடில். இது பார்த்தீங்க அப்படின்னா 3 லேடிஸ் வந்து ஒன்றா சேர்ந்து தான் வந்து ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா அவங்க ஆர்கானிக் மெத்தடில் மஷ்ரூம் வளர்த்த அனுபவம் இருக்குது. ஸோ நல்லாவே பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஃபாகர் வந்து ரன் பண்ணி பார்த்தோம். வால்வில் கொஞ்சம் ப்ரெஷர் கம்மியாக வச்சுருக்கிறதுனால ஸ்லோவாக ஃப்ளோ ஆகுது. இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தணும்னா நல்லா ஃபோர்ஸாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலுக்கு யாரும் புதுசாக இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. காளான் பற்றின எந்த சந்தேகமாக இருந்தாலும் எனக்கு கேளுங்க, என்னால் முடிஞ்சதை நான் ஹெல்ப் பண்ணுறேன் உங்களுக்கு. Thank you for வாட்சிங். பை.